நம் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொலி பதிவோடு சந்திக்கிறதில் மகிழ்ச்சி. நான் உங்கள் அன்பின் சாந்தன். நமது நம் தமிழ் தொலைக்காட்சி வழியாக பன்முகப்பட்ட சமூக சேவைகள் உள்ளடங்கியாக எமது நம் தமிழ் தொலைக்காட்சியினுடைய காணொலி பதிவுகளோடு பல வகையான கலைப்படைப்புகளை நாங்கள் தொடர்ந்து வழங்கி வருகின்றோம். அந்த வகையில் இன்னும் பல கலைப்படைப்புகள் காத்திருக்கின்றன. இந்த பதிவு நாள்தோறும் பதிவிட இருக்கின்றோம். மலர்கின்ற இந்த நாட்களை நமக்கு சாதகமாக நல்லவையாக மாற்றிக்கொள்ள வேண்டும் இல்லையா? ஆகவே நாள்தோறும் ஒரு தத்துவ கருத்துக்களோடு பகிர்ந்து கொள்கின்றோம். நீங்கள் எடுக்கின்ற எந்த காரியங்களாக இருந்தாலும் பலர் விமர்சிக்கத்தான் இருப்பார்கள். ஆனால் நீங்கள் உங்களுடைய முயற்சி வழியாக முயற்சிகளை அடையலாம். கண்டிப்பாக ஒருவனுடைய வார்த்தை தருகின்ற வலியை விட அவன் செய்யும் செயலினுடைய வலி அதிகம். ஆகவே ஒவ்வொருவர் எங்களை பேசுவார்கள் அல்லது சில செய்கை முறைகளிலே தங்களுடைய ஆதங்கங்களை தெரிவித்துக் கொள்வார்கள். அது மனித மனங்களிலே மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆகவே அன்பான உறவுகளே, நீங்கள் எதை எடுத்தாலும் அன்பான வார்த்தைகளை பகிர்ந்து எல்லோருக்கும் நல்ல வெற்றியை பகிர்ந்து வாழ்வோம். வாழ்க்கை என்பது வாழ்வதற்கே. நன்றி. நான் உங்கள் அன்பின் சாந்தன்.